Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் ஒரு பர்சன் மேலே உயிரையே வச்சுருக்கீங்க. அந்த பர்சனுக்கு உங்கள் அன்பே புரியலை. அவங்கள நினச்சி நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. ஆனால் அவங்க உங்களை கண்டுக்காமல் சந்தோஷமாக இருக்காங்க. இந்த மாதிரி சூழ்நிலைகள் நிறையா பேர் ஹேண்டில் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க அந்த மாதிரி சூழ்நிலைகளை என்ன பண்ணணும், எப்படி அதுலேருந்து மீண்டு வரணும், தனக்கான அன்பை எப்படி அட்ராக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் 21 days relationship workshop, job, money, ப்ரெக்னன்சின்னு சொல்லிட்டு எல்லா கோலுக்குமே நான் தனித்தனியாக ஒர்க் ஷாப் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் விசுவலைசேஷன், அது சப்ளிமினல் மியூசிக் எல்லாமே நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். வர ஜூலை 1 வந்து பார்த்திங்கன்னா நம்ம early morning miracle workshop start பண்ண போகிறோம். அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா காலையில் 4:15 5 மணிக்குள்ளார ஜூம் மீட்டிங் இல்லைன்னா கூகுள் மீட்டிங்கில் வந்து ஃபேஸ் டு ஃபேஸ் கிளாஸஸ் இருக்கும். இதில் வந்து நம்ம மெடிடேஷன், கிராட்டிடியூட் எல்லாமே ஃபாலோ பண்ண போகிறோம். எதுக்காக அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் ஒரு டிசிப்ளின் கொண்டு வரதுக்காக. அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து ஒரு மெத்தடை நம்ம 30 நாள் பண்ணும்போது அது நமக்கு பழக்கமாக மாறிடும். காலையில் நேரமாக எழுந்திரிக்கிறது மூலமாகவும் நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் இல்லையா? ஸோ இதை வந்து ஒரு டிசிப்ளின்டாக கொண்டு வரதுக்காக தான் ஸ்ட்ரிக்டாக இந்த டைமில் வந்து நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ யாருக்கெல்லாம் டெடிக்கேட்டடாக மேனிஃபெஸ்ட் பண்ண முடியுமோ அவங்க வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். அதாவது இங்கே எல்லாருமே யாராவது ஒருத்தர் மேலே அன்பு வச்சுட்டு அவங்களோட அன்புக்கு ஏங்கிட்டு இருக்காங்க. அதில் வந்து முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, யாராவது நம்மளை வேணான்னு சொல்லிட்டாங்க, அதாவது நல்ல ரிலேஷன்ஷிப்பில் இருந்தீங்க, நல்ல பாண்டிங்கில் இருந்தீங்க, சடனாக ஏதோ ஒரு ரீசன், அது அம்மா அப்பாவாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ரீசனாக இருக்கலாம், சடனாக அவங்களே வந்துட்டு இல்லை எனக்கு இந்த ரிலேஷன்ஷிப்பில் இன்ட்ரெஸ்ட் இல்லை, அதனால் நீங்கள் வேணான்னு சொல்லலாம், இல்லை தேர்ட் பர்சன் இன்வால்மெண்ட் இருக்கலாம், இப்படி என்ன ரீசனாக வேணாலும் இருக்கலாம். சடனாக உங்களை வந்து வேணான்னு சொல்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வாழ்க்கையே ஸ்தம்பித்து போன மாதிரி இருக்கும். உலகத்தில் வேறு எதுவுமே வேணாம், இந்த பர்சன் என்னை ஏற்றுக்கிட்டா போதுங்கிற மாதிரி உங்கள் மனநிலைமை இருக்கும். ரொம்ப பெயினாக அனுபவிப்பீங்க. ஏன் அந்த பெயின் வருது அப்படின்னா, அந்த இடத்துல அவங்க வேண்டான்னு சொல்கிறது உங்களை ரிஜெக்ட் பண்ணுறாங்கங்கிற ஒரு ஃபீல் வர்றதுனால தான் உங்களுக்கு அங்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த பர்சன் வந்து தொடர்ந்து உங்களை வேணானே சொல்கிறாங்க, நீங்கள் எல்லாமே ட்ரை பண்ணிட்டீங்க, புரிய வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டீங்க, தொடர்ந்து கால் பண்ணி சொல்லிட்டீங்க, நீங்கள் தான் என் உலகம், நீங்கள் கிடைச்சாதான் நான் சந்தோஷமாக இருப்பேன்னு சொல்லி உங்கள் ஃபீலிங்ஸ் எல்லாமே எக்ஸ்ப்ரெஸ் பண்ணிட்டீங்க. ஆனால் அவங்க சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்கிறாங்க, நீ எனக்கு வேண்டாங்கிறது மட்டும் சொல்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப லோவாக இருப்பீங்க. உங்களையே உங்களுக்கு பிடிக்காது. ஏன் அப்படின்னா அந்த பர்சன் வந்து உங்களுக்கு கொடுத்த அன்புனால தான் நீங்கள் ஸ்பெஷல்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. இதெல்லாம் எதனால் தோணுது அப்படின்னா செல்ஃப் லவ் கம்மியாக இருக்கிறதுனால தான் தோணுது. ஆனால் சின்ன வயசுலேருந்தே நமக்கு செல்ஃப் லவ் கொடுத்து வளர்த்துருப்பாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அம்மா அப்பா வளர்த்திருப்பாங்க. நம்ம அம்மா அப்பாவோட அன்பு கரெக்டாக கிடச்சிருந்தது அப்படின்னா அவங்க வந்து நீ தான் வந்து ரொம்ப ஸ்பெஷல், நீ கேட்குறது எல்லாமே கிடைக்கும், இந்த உலகத்துலேயே நீ தான் ஸ்பெஷல்னு சொல்லி வளர்த்திருந்தாங்கன்னா ஒரு கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த செல்ஃப் லவ் வந்து அவங்களுக்கு நிறையா இருக்கும். நான் என்ன கேட்டாலும் கிடைக்கும்னு சொல்லி வளர்ந்துருப்பாங்க. இதே வந்து ரொம்ப சென்சிட்டிவாக இருக்காங்க, எல்லாத்துக்கிட்டேயும் அன்பாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க, எல்லாருக்கும் நம்மளை பிடிக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து அடுத்தவங்க கிட்டேருந்து அன்பை எதிர்பார்ப்பாங்க. அப்போது கரெக்டாக ஒரு ஸ்பெஷல் பர்சன் அவங்க லைஃப்பில் வர்றாங்க, அவங்களுக்காக டைம் நிறையா ஸ்பெண்ட் பண்ணியிருப்பாங்க, அவங்க தான் உலகம்னு காட்டியிருப்பாங்க. இப்படியெல்லாம் இருந்து அவங்கள அடிக்ட் பண்ண வச்சுட்டு சடனாக வேண்டாம் அப்படின்னு போகும்போது அவங்களுக்கு எப்படி இருக்கும்? அப்போது ஒரு ரிஜெக்ஷன் ஃபீல் தான் அவங்களுக்கு வரும். ஓ, இந்த பர்சனுக்கு நம்மளை பிடிக்கலைன்னா வேறு யாருக்கு நம்மளை பிடிக்கும், இவங்கள லவ் பண்ண அளவுக்கு என்னால் வேறு யாரையுமே லவ் பண்ண முடியாதுங்கிற ஒரு ஃபீல் தான் கண்டிப்பாக வரும். ஸோ அந்த மாதிரி கட்டத்தில் தான் வந்து அவங்க ரொம்ப லோவாக ஃபீல் பண்ணுவாங்க, ரொம்ப அழுவாங்க. ஆனால் அந்த ஆப்போசிட் பர்சன் வந்து வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. ஏன் அப்படின்னா இவங்க தான் வந்து திரும்ப திரும்ப கால் பண்ணி மீட் பண்ணணும்னு கெஞ்சி ரொம்ப நீ தான் ஸ்பெஷலுங்கிற அளவுக்கு அவங்க ஃபீல் பண்ணுறதுனால ஓகே நம்மளை சந்தோஷமாக நினச்சி ஃபீல் பண்ண வைக்கிற அளவுக்கு ஒரு ஜீவன் வந்து நம்ம நினச்சிக்கிட்டு இருக்குதுன்னு சொல்லி நீங்கள் அழுகிறத வச்சு அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட தப்பும் கிடையாது, உங்களோட தப்பும் கிடையாது. நம்ம வளர்கிற சூழ்நிலைகள் பொறுத்து இருக்குது. ஏன்னா சின்ன வயசுலேருந்து நம்ம ஒரு நம்பிக்கையில் வளர்ந்துட்டு இருப்போம். வளர வளர இந்த பூமியிலேருந்து நம்ம பார்க்குற விஷயங்கள்லாம் வச்சு இந்த விஷயம் கிடச்சா நம்ம சந்தோஷமாக இருப்போம், இந்த விஷயம் கிடச்சா நல்லது அப்படின்னு சொல்லி நம்மளாக ஒரு நம்பிக்கையில் வந்துட்டு இருப்போம். ஸோ அதே மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு கட்டத்தில் அந்த பர்சனுக்கு வந்து நீங்கள் தான் உலகம்னு நீங்கள் காட்டும்போது அவங்களுக்கு என்ன ஆயிடுது அப்படின்னா அவங்க தான் ஸ்பெஷலுங்கிற மாதிரி ஆயிடுது. ஸோ அதனால் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு கட்டத்தில் உங்கள் மேலே அந்த ஈர்ப்பு குறைய ஆரம்பிக்குது. ஸோ அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா உங்களை அவாய்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதில் வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னா, நல்லா யோசிக்கணும். உண்மையாலுமே அந்த ரிலேஷன்ஷிப் நமக்கு வேணுமா? அவங்க இருந்தால் நம்ம ஹாப்பியாக இருப்போமா? நம்ம கூட இருந்தால் அவங்க ஹாப்பியாக இருப்பாங்களா? நம்ம ரெண்டு எனர்ஜியும் வந்து மேட்ச் ஆகுமா? பழையபடி நம்மளால் ஹாப்பியாக இருக்க முடியுமான்னு நல்லா யோசிச்சுட்டு கண்டிப்பாக முடியுங்கிற ஒரு ஆன்சர் நிறைய பேத்துக்கு வருது. அப்படி மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது அவங்க அவங்களோட லவ்வையும் இருக்கிறாங்க, ரெண்டு வீட்டு சம்மதத்தோடையும் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. இங்கே வந்து என்ன சுச்சுவேஷன் இருந்தாலும் சரி, நீங்கள் எடுக்கிற முடிவு தான். உங்களுக்கு ஒன்று வேணும்னு நீங்கள் ஸ்ட்ராங்காக இறங்கிட்டீங்கன்னா அதுக்கான முயற்சிகளை நீங்கள் எடுப்பீங்க. கரெக்டாக அதை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் பாசிட்டிவாக இருக்க ட்ரை பண்ணுவீங்க, செல்ஃப் லவ் இன்க்ரீஸ் பண்ணுவீங்க, நிறைய ப்ரேயர் பண்ணுவீங்க, எல்லாமே பண்ணுவீங்க. ஆனால் சில கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேரோட ரிலேஷன்ஷிப் வந்து பார்த்திங்கன்னா டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கும். ஏன் அப்படின்னா தன்னோட ஸ்பெசிஃபிக் பர்சன் வந்து பார்த்திங்கன்னா செல்ஃப் லவ் வந்து கம்மியாக இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா உங்களை அவங்களோட லெவலுக்கு குறைவாக கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து அவங்க ஹை லெவலுக்கு மாறிட்டு இருப்பாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வேறு யார்கிட்டயும் பேசக்கூடாது, அவங்களுக்கு தான் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு காட்டிகிட்டு இருந்திருப்பாங்க. ஃபஸ்ட்லாம் நீங்கள் வேறு யார்கிட்ட பேசினாலும் பிடிக்காது. அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து சந்தோஷமாக இருந்திருக்கும், ஓ நம்ம மேலே இவ்வளோ பொசசிவாக இருக்காங்க, நம்ம மேலே இவ்வளோ பாசமாக இருக்கிறாங்கன்னு. ஆனால் அவங்க எல்லாத்துக்கிட்டையும் பேசிகிட்டு இருப்பாங்க. மற்றவங்களுக்காக அவங்க உங்களை அவாய்ட் பண்ணுவாங்க, உங்களுக்கு ப்ரியாரிட்டி கொடுக்க மாட்டாங்க. ஆனால் உங்களோட ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டியாக அவங்க இருக்கணும்னு நினைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்திங்கன்னா சில டைமில் வந்து நீங்கள் வந்து அவங்கள விட ஹையாக ஏர்ன் பண்ணுறவங்களா இருப்பீங்க, அவங்க கம்மியாக ஏர்ன் பண்ணுறவங்களா இருப்பாங்க. ஸோ அவங்களோட லெவலுக்கு நீங்கள் இருக்கணும்னு சொல்லி எல்லா இடத்துலையுமே உங்களை டாமினேட் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. சில டாக்ஸிக்கான விஷயங்கள்லாம் நீங்கள் தாண்டி வந்திருக்கீங்கன்னா அதை எல்லாமே நீங்கள் ஹீல் பண்ணிட்டு தான் நீங்கள் அட்ராக்ட் பண்ண முடியும். ஸோ ரெண்டு விஷயங்கள் இருக்குது. அந்த பர்சன் வந்து கடந்து வந்த பாதை உங்களுக்கு தெரியுமான்னு பாருங்கள். அதாவது ஒரு பர்சனை பற்றி முழுசாலாம் நமக்கு யாரை பற்றியுமே தெரியாது, ஒரு பார்ட்டு தான் நமக்கு தெரியும். அதை வச்சே உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வருதான்னு பாருங்கள். நம்பிக்கை வந்துச்சு, ஓகே, அவங்கள வந்து நல்லா ஹீல் பண்ணி நம்ம கொண்டு வர முடியும். ஃபஸ்ட்டு அதுக்கு நம்ம ஹீல் ஆகணும். நம்ம பர்சனல் நடந்த விஷயங்கள், நெகட்டிவ் எனர்ஜிஸ் எல்லாம் நான் இருந்து நம்ம வெளியில் வந்து அந்த பர்சனை அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் முடிவெடுக்கணும். அப்படி ஸ்ட்ராங்காக முடிவெடுக்க முடிஞ்சிச்சு, யூனிவர்ஸ் மேலே முழுசாக நம்பிக்கை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா உங்களுக்கே தோணும், இல்லைப்பா வேண்டாம், நம்மளோட வேல்யூ தெரியலை, நம்மளோட லவ்வோட வேல்யூ உங்களுக்கு புரியலை அப்படின்னா அவங்க நமக்கு வேணாம் அப்படின்னு முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணணும்னா அவங்கள நீங்கள் ப்ளேம் பண்ணவே அவசியம் இல்லை. ஓகே, அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான், அவங்கக்கிட்ட என்ன இருக்கோ அதான் கொடுப்பாங்க. அவங்களுக்கு செல்ஃப் லவ் இல்லாததுனால தான் நம்மளை லோவாக ட்ரீட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு நீங்கள் வெளியில் வர ஆரம்பிக்கணும். ஸோ சில பேர்லாம் வந்து என்ன ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்கள வந்து நான் தாண்டி வர ட்ரை பண்ணுறேன், ஆனால் அவங்கள என்னால் மறக்க முடியல, அதனால் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஆனால் அவங்க நல்லா தான் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. நல்லா இருந்தால் நல்லா இருந்துட்டு போகிறாங்க. ஆனால் ஒருத்தவங்களை ஏமாற்றிட்டு சந்தோஷமாக இருக்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது இல்லையா? ஸோ அவங்க சந்தோஷமாக இருக்கிற மாதிரி காட்டிக்கலாம், ஆனால் அவங்களால ஹாப்பியாலாம் இருக்க முடியாது. அதே மாதிரி நீங்கள் உண்மையாக இருக்கீங்க, கஷ்டமாக இருக்குது அப்படின்னா அது கொஞ்ச நாள் தான் கஷ்டமாக இருக்கும். உண்மையாக இருந்தவங்களால கண்டிப்பாக இன்னொரு உண்மையான உறவை வந்து கண்டிப்பாக ஏற்படுத்திக்க முடியும். ஸோ அதுக்கெல்லாம் டைம் ஆகும். ஸோ டைம் எடுத்து உங்களுக்கு என்ன தேவையோ அதில் நீங்கள் மோல்டு பண்ணுங்கள். எல்லாமே வந்து கற்றுக்க ட்ரை பண்ணுங்கள். ஒரு ரிலேஷன்ஷிப் வருது, ஒரு காயம் வருது, ஒரு ரொம்ப தாங்க முடியாத ஒரு சூழ்நிலை வருது அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் புதுசாக ஒரு சூழ்நிலையை வந்து கற்றுக்க போகிறீங்க, ஒரு புதுசாக ஒரு லெசன் கற்றுக்க போகிறீங்கன்னு அர்த்தம். ஸோ லைஃப்பை வந்து ஒரு லெசனாகவே பார்க்க ஆரம்பிங்க. இப்போ ஒரு ஜாப் ட்ரை பண்ணுறீங்க, அதுக்கு உங்களோட ஃபுல் எஃபர்ட்டையும் போடுறீங்க, அது கிடைக்கலங்கிற பட்சத்தில் அவ்வளோதான் உங்கள் வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு, சூசைட் பண்ணிக்கலாம்னு நினைப்பீங்க இல்லை இல்லையா? உங்களால் முடிஞ்ச எஃபர்ட்டை நீங்கள் மறுபடியும் மறுபடியும் போடுவீங்க அந்த ஜாபை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி அந்த ஜாப் எனர்ஜி மாதிரி தான் நீங்கள் ரிலேஷன்ஷிப்பையும் பார்க்கணும். ஆனால் இந்த ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது ஏன் ரொம்ப வலிக்குது அப்படின்னா இன்னொரு உயிருள்ள மனுஷங்களை நீங்கள் அட்ராக்ட் பண்ணுறீங்க. இதே அந்த ஜாப் வந்து மற்றவங்களுக்கு கிடைக்குதுன்னா ஓகே, அதே மாதிரி ஜாப் வந்து நம்மளுக்கும் கிடைக்குங்கிற நம்பிக்கை வரும். ஆனால் ரிலேஷன்ஷிப்பில் அந்த பர்சன் தான் வேணுங்கிறதுனால தான் நமக்கு கஷ்டமாக இருக்குது. அதையும் வந்து நீங்கள் ப்ராடாக பார்க்க ஆரம்பிங்க. நம்ம மாறணும்னா இங்கே எல்லாமே மாறும், எல்லாமே நம்ம மைண்ட் செட்டில் தான் இருக்குது. அந்த பர்சன் இல்லாமல் வாழ முடியாதுன்னு சொல்லி நம்ம தான் நம்ம மைண்ட் கிட்ட சொல்லி வச்சுருக்கோம். அதனால தான் இப்போ அந்த பர்சன் இல்லைங்கிறத நம்ம கான்சியஸ் மைண்ட் சொல்லும்போது நம்ம ஆழ்மனம் வந்து வலியையும் கண்ணீரையும் கொடுக்குது. அதே ஆழ்மனத்துக்கிட்ட யார் இருந்தாலும் இல்லைனாலும் நான் சந்தோஷமாக தான் இருப்பேன், உனக்கு நான் இருக்கேன், என்னோட அன்பு மட்டுமே உனக்கு போதும்னு நீங்கள் சொல்லி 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 அந்த மைண்டை வந்து ட்ரெயின் பண்ணிட்டீங்கன்னு வைங்களேன், ஒரு கட்டத்தில் வேற லெவல் எனர்ஜியில் இருப்பீங்க. அந்த டைமில் உங்களுக்கான பர்சனே வேணும்னாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அந்த டைமில் உங்களுக்கான எனர்ஜிக்கான பர்சன் கிடைக்கிறாங்க அப்படின்னா அவங்களையும் சூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து நான் வந்து தப்பாக கைட் பண்ணுற மாதிரி நீங்கள் நினைக்க வேணாம். ஏன் அப்படின்னா அவங்கவுங்க ஹேண்டில் பண்ணுற சுச்சுவேஷன் அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா நீங்கள் கல்யாணம் பண்ணுறதோட அந்த விஷயம் முடிய போகிறது கிடையாது. நீங்கள் லைஃப் லாங் ஹாப்பியாக வாழணும். நான் எப்பவுமே சொல்கிற விஷயம் என்னென்னா பெர்மனன்ட் ஹாப்பினஸை ஃபோக்கஸ் பண்ணுங்கள்.
நான் அதனால தான் சொல்கிறேன், நிறையா பேத்துக்கு நான் சொல்லியிருக்கேன், நீங்கள் இந்த ரிலேஷன்ஷிப்பையே நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணாதீங்க, நீங்கள் நல்லா செல்ஃப் லவ் இன்க்ரீஸ் பண்ணி ஒரு நல்ல ஜாபுக்கு போங்க, நிறைய மணியை அட்ராக்ட் பண்ணுங்கள், உங்கள் எனர்ஜியை வந்து இன்க்ரீஸ் பண்ணுங்கள். அந்த டைமில் ஒரு பர்சன் வருவாங்க, அவங்கள நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். அது வரைக்கும் நீங்கள் ரிலேஷன்ஷிப்புக்கே மேனிஃபெஸ்ட் பண்ணாதீங்கன்னு நிறையா பேத்துக்கு நான் சொல்லியிருக்கேன். அவங்களும் வந்து உண்மையாலுமே நல்லா ஹீல் ஆகி வந்து அவங்களுக்கான பர்சன், நியூ பர்சன் வந்து அட்ராக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கான ஓல்டு பர்சன் வந்து தேர்ட் பர்சன்ஸ் கூட போயிருப்பாங்க. ஏன்னா தேர்ட் பர்சன்ஸ் கூட இருக்கிறவங்களையும் நீங்கள் அட்ராக்ட் பண்ணலாம். எப்போ அப்படின்னா உங்கள் லவ் வந்து எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்துச்சு, நீங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கீங்கிறத பொறுத்து அட்ராக்ட் பண்ணலாம். அது வந்து அவங்கவுங்களுக்கான மைண்ட் செட்டை பொறுத்தது, அவங்கவுங்களுக்கான சுச்சுவேஷனை பொறுத்தது. இங்கே நம்ம யாரையுமே ப்ளேம் பண்ண முடியாது, யாரையுமே நம்ம ஜட்ஜ் பண்ணவும் முடியாது. ஏன் அப்படின்னா எல்லாருமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான சுச்சுவேஷன்ஸை ஹேண்டில் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்கவுங்க ஹேண்டில் பண்ணுற சுச்சுவேஷன் அவங்கவுங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ நீங்கள் வந்து மற்றவங்க ப்ளேம் பண்ணுறாங்கிறதுக்காக அந்த டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பையே பிடிச்சிட்டு இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த பர்சனை வந்து நீங்கள் அட்ராக்ட் பண்ணக்கூடாதுன்னு அர்த்தம் கிடையாது. ஸோ உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணிவிட்டு உங்கள் எனர்ஜியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த பர்சனை நினச்சி அழுக வருது, கஷ்டமாக இருக்குது அப்படின்னாலுமே இங்கே வந்து நீங்கள் சொல்ல வேண்டியது என்னென்னா, அவங்கக்கிட்ட வந்து லவ் கிடையாது, அதனால் அவங்களால கொடுக்க முடியல, நம்மக்கிட்ட இருக்குல்ல, நமக்கான லவ்வை நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி உங்களை நீங்களே ஹேண்டில் பண்ண ட்ரை பண்ணுங்கள். இங்கே வந்து நம்ம அழுகிறோம் அப்படின்னா அதுக்கு நம்ம மட்டும்தான் ரெஸ்பான்சிபிலிட்டி. நான் எப்பவுமே சொல்கிறது என்னென்னா, இன்னொரு பர்சனை நம்ம எப்போ ப்ளேம் பண்ணுறோமோ அப்போவே நம்ம வாழ்க்கைக்கான கீயை வந்து நம்ம இன்னொருத்தவங்க கிட்ட கொடுக்குறோன்னு அர்த்தம். ஸோ இங்கே நம்ம வாழ்க்கை வந்து நம்ம கையில் தான் இருக்குது, நம்ம எண்ணங்களில் தான் இருக்குது. ஸோ நம்ம வந்து ஸ்ட்ராங் ஆகணும், ரொம்ப போல்ட் ஆகணும். நம்ம போல்ட் ஆகிட்டோம்னா நமக்கான பர்சன் தன்னால் தேடி வருவாங்க. உண்மையாக சொல்கிறேன், நீங்கள் வந்து எனர்ஜி வந்து இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கான லவ்வை வந்து யார்கிட்டையுமே போய் நீங்கள் பெக் பண்ணாதீங்க. எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கிற விஷயம் என்னென்னா, நமக்கான லவ்வை வந்து இன்னொருத்தவங்கிட்ட போய் நம்ம பெக் பண்ணுறது தான், பிச்சை எடுக்கிறது தான். அது வந்து ரொம்பவே தப்பான விஷயம். நம்மளை நம்மளே அவமானப்படுத்திக்கிறதுக்கு சமம் அது. ஸோ எப்பவுமே உங்களுக்கான லவ்வை நீங்கள் உங்ககிட்ட தான் தேடணும். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரெயின் பண்ணுங்க. ஒரு குழந்த மாதிரி உங்களை நீங்கள் ட்ரீட் பண்ணி உங்கள் மனசுக்கு நீங்கள் சொல்லி புரிய வைங்க. இத்தனை நாள் நீங்கள் எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம், இப்போ வந்து யூனிவர்ஸை பற்றி தெரிஞ்சிருச்சு, செல்ஃப் லவ்வை பற்றி தெரிஞ்சிருச்சு. யூனிவர்ஸோட ஸ்பெஷல் கீயே வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் லவ் தான். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்பெஷல்னு நினைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நீங்கள் முன்னேறி போய்க்கிட்டே இருப்பீங்க. எல்லாமே நம்ம மைண்ட் செட்டில் தான் இருக்குது. கண்டிப்பாக நிறைய சேலஞ்சஸ் வரதான் செய்யும். லைஃப் அப்படின்னா அது நிறைய சேலஞ்சஸை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும், நிறைய கற்றுக் கொடுத்துட்டே தான் இருக்கும். நான் செட்டில் ஆகிட்டேன்னு யாருமே சொல்ல முடியாது. மேலே மேலே நம்ம போய்க்கிட்டே தான் இருப்போம். அப்போ யூனிவர்ஸ் வந்து நம்மளை செக் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்மளோட எனர்ஜியை நம்ம எப்பவுமே வச்சுட்டு ஒரு கஷ்டம் வருதுனாலும் அதுலேருந்து தாண்டி வரக்கூடிய பவர் நம்மக்கிட்ட இருக்குதுன்னு தெரிஞ்சிருச்சுனாலே ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே நீங்கள் அழுக மாட்டீங்க. 5 நிமிஷம்லாம் அதிகம் நான் சொல்கிறது. நாள் ஃபுல்லாக அழுதுட்டு இருக்கிறவங்க கூட ஒரு கட்டத்துக்கு மேலே ரொம்ப ஸ்ட்ராங் ஆவாங்க. அதுக்காக வந்து மற்ற மனுஷங்களை வெறுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இந்த உலகம் முழுக்க நம்ம தான், நம்ம எனர்ஜி தான், யூனிவர்ஸோட ஃபுல் எனர்ஜியும் நம்ம தான். அப்படி இருக்கும்போது நம்மளால் முடிஞ்சவங்கள நம்ம லவ் பண்ண ட்ரை பண்ணுவோம். நம்மளால் முடியலையா, அந்த பர்சன் நினச்சா கஷ்டமாக இருக்கா, இக்னோர் பண்ணிடுங்க. அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் யாரை லவ் பண்ண முடியுமோ அவங்கள லவ் பண்ணுங்கள். அது ஒரு நாய்க்குட்டியாக இருக்கலாம், ஒரு பூனைக்குட்டியாக இருக்கலாம், ஒரு செடியாக இருக்கலாம், நீங்கள் வச்சிருக்கிற ஒரு பேக்காக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஏன்னா எல்லாமே இங்கே எனர்ஜி தான். ஸோ நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ யாருக்கு லவ்வை கொடுக்க முடியுமோ அங்கே கொடுங்க. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் ஒருத்தரை நினச்சி அழுகிறீங்க, அவங்களோட அன்பு கிடைக்கலன்னு நீங்கள் அழுகிறீங்க அப்படின்னா நீங்கள் தப்பான இடத்துல எதிர்பார்க்குறீங்கன்னு அர்த்தம்.
தப்பான இடம்னா ஃபுல்லாக தப்பான இடம் அப்படி கிடையாது. அந்த நேரத்தில் நீங்கள் தப்பான பர்சன் கிட்டேருந்து எதிர்பார்க்குறீங்க. ஏன்னா அவங்க சூழ்நிலையே அந்த மாதிரி இருக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு அவங்க பண்ணுறது கரெக்டாக தெரியலாம். ஏன்னா இந்த உலகத்தில் எல்லாருக்குமே அவங்கவுங்க பண்ணுறது அவங்கவுங்களுக்கு கரெக்டாக தான் தெரியும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பரந்த மனப்பான்மையை கொண்டு வர ட்ரை பண்ணுங்கள். அவங்களுக்கு என்ன சூழ்நிலையோ தெரில. ஸோ நம்மளோட லவ்வுக்கு நம்ம அவங்கள ப்ளேம் பண்ணக்கூடாது, நம்மளை தான் நம்ம வந்து உயர்த்திக்கணும்னு சொல்லி உங்களுக்கான லவ்வை அப்போதைக்கு யார்கிட்ட இருந்து கிடைக்குமோ அவங்கக்கிட்ட இருந்து பெற ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிக்கிறதுன்னு அர்த்தம் கிடையாது. நம்மளை வந்து நம்மளே லவ் பண்ண முடியாதப்போ நம்மளோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் வந்து நம்மளை ரொம்ப லவ் பண்ணுவாங்க, நம்ம அம்மா அப்பா லவ் பண்ணுவாங்க. ஸோ அந்த டைமில் நீங்கள் அவங்களோட அன்பை வாங்கி நீங்கள் ஹீல் ஆகிறது தப்பே கிடையாது. ஏன்னா நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் அந்த பர்சன் சந்தோஷமாக இருப்பாங்கன்னு தெரிஞ்சால் அவங்கக்கிட்ட நீங்கள் பேசுங்க, நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். என்ன கேட்டிங்க அப்படின்னா ஹீல் ஆகிட்டிங்கனாலே உங்களுக்கு வலிக்காது, நினைவுகள் இருக்கும், வலிக்காது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஹீல் ஆக ட்ரை பண்ணுங்கள், நல்லா சந்தோஷமாக இருக்கணும்னு ட்ரை பண்ணுங்கள். நம்ம வாழ்கிறது வந்து சந்தோஷமாக வாழ்கிறதுக்காக தான் இந்த பூமிக்கு வந்திருக்கோம். என்னதான் கர்மா கஷ்டம்னு நம்ம பேசினாலுமே எல்லார் லைஃப்லேயும் ஏதாவது ஒரு ஆசீர்வாதம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது இல்லையா? நமக்கு வந்து 3 வேளை சாப்பாடு கிடைக்குது, ட்ரெஸ்ஸு கிடைக்குது, நம்ம சுவாசிக்கிறதுக்கு சுத்தமான காற்று கிடைக்குது, நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறோம், எல்லாமே நம்மளோட ஆசீர்வாதம் தான். அப்போ நம்மளோட ஆசீர்வாதத்தை கணக்கிட முடியல அப்படின்னா பிரச்சனை யார்கிட்ட இருக்குது? நம்மக்கிட்ட தான் இருக்குது. ஸோ எல்லா பவரையும் நீங்கள் எடுத்துக்கோங்கன்னு நான் சொல்கிறேன். உங்கள் கையில் தான் எல்லா பவரும் இருக்குன்னு நீங்கள் உணர்ந்துட்டீங்கனாலே உங்கள் வாழ்க்கை மாறும். உண்மையாக சொல்கிறேன். இந்த வந்து நான் மைண்டில் கொஞ்சம் கொஞ்சமாக செட் பண்ணி செட் பண்ணி செட் பண்ணி இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா யாரையுமே குறை சொல்லவே எனக்கு தோண மாட்டேங்குது. அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான், அவங்க என்ன பாதை கடந்து வந்திருப்பாங்கன்னு நமக்கு தெரியாதுன்னு நினைக்கிறதுனால தான் ஈஸியாக எல்லாமே என்னால் கடந்து போக முடியுது. இது வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்ட லெசன். உண்மையாக சொல்கிறேன், ஒரு கட்டத்துல எல்லாம் நானுமே வந்து எனக்கான லவ்வை அடுத்தவங்ககிட்ட எதிர்பார்த்தது உண்டு, அடுத்தவங்கள நான் ப்ளேம் பண்ணியிருக்கேன், திட்டியிருக்கேன், எல்லாமே நானும் பண்ணியிருக்கேன். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே பிரபஞ்சத்துக்கூட இணைய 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 நமக்கு தேவையானது நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட தானே கேட்கணும். அப்போ பிரபஞ்சம் வந்து நம்மளோட அம்மா அப்பா, அப்போது எனக்கு என்ன வேணுங்கிறது அந்த பிரபஞ்சத்துக்கு தெரியும். அப்போ சம்டைம்ஸ் வந்து நான் தேவையில்லாத எனர்ஜி கூட கேட்டிருக்கலாம். அதனால தான் யூனிவர்ஸ் வந்து என்னோட மண்டையில் கொட்டி எனக்கு புரிய வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் எனக்கு தேவையான பெஸ்ட்டை எனக்கு கொடுக்குறாங்கன்னு நான் புரிஞ்சுக்கிறதுனால எது வந்தாலுமே என்னால் அக்செப்ட் பண்ணிக்க முடியுது. உண்மையாலே சொல்கிறேன், நானுமே மேனிஃபெஸ்ட் பண்ணியிருக்கேன். கடைசி வரைக்கும் போய் அது கிடைக்காமலாம் இருந்திருக்கு. கஷ்டமாக தான் இருக்கும், அது அப்போதைக்கு மட்டும் தான் கஷ்டமாக இருக்கும். ஆனால் பிரபஞ்சத்து மேலே இருக்கிற நம்பிக்கை மட்டும் எனக்கு போகவே போகாது. ஏன் அப்படின்னா நான் ப்ராக்டிஸ் பண்ணி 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 பிரபஞ்சத்தோட மிராக்கிள்ஸ் நான் பார்த்துக்கிட்டே இருந்திருக்கேன். ஒரு விஷயம் கொடுக்கல அப்படிங்கிறதுக்காக பிரபஞ்சமே இல்லைன்னு ஆயிராதுல்ல. இப்போ நீங்கள் அம்மா கிட்ட போயிட்டு ஒரு கெட்ட விஷயம், கெட்ட ஃபுட்டு கேட்குறீங்க, அது வந்து நமக்கு தெரில, நம்ம நல்லதுன்னு நினச்சி கேட்குறோம். அம்மா வந்து அதை எடுத்து கொடுத்துருவாங்களா? கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் கடைசி வரைக்கும் சண்டை போடுவீங்க, அழுகுவீங்க, என்ன வேணால் பண்ணுவீங்க. ஆனால் அம்மா வந்து கொடுப்பாங்களா? மாட்டாங்க. இது வந்து உனக்கு நல்லது இல்லை, உனக்கு வந்து இது நல்லதில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதே மாதிரி நீங்கள் என்ன வேணாலும் யூனிவர்ஸ் கிட்ட கேளுங்க, அது வந்து பார்க்கும், உங்களுக்கு நல்லது சந்தோஷமானது தான் உங்களுக்கு கொடுக்கும். ஸோ நீங்கள் முழுசாக நம்பிக்கையோடு கேளுங்க. கடைசி வரைக்கும் கேட்குறது தப்பே கிடையாது. என்ன கேட்டிங்கன்னா கடைசி வரைக்கும் மேனிஃபெஸ்ட் பண்ணுறது தப்பே கிடையாது. என்ன கேட்டிங்கன்னா நான் கடைசி வரைக்கும் மேனிஃபெஸ்ட் பண்ணுவேன், அதுலேருந்து நிறைய லெசன்ஸ் எனக்கு கிடைக்கும். அது வந்து பெஸ்ட்டாக கிடைக்கிற விஷயங்கள்ல அப்ளை பண்ண முடியும் என்னால், அதில் வந்து கிரேட்ஃபுல்லாக இருக்க முடியும். ஸோ அந்த மாதிரி நீங்களும் லைஃப்பை வந்து லெசனாக பார்க்க ஆரம்பிங்க. எந்த ஒரு சுச்சுவேஷனையும் ஏற்றுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இது இப்படி தான் இருக்குது, இதோட ஸ்ட்ரக்சர் இப்படி தான். நம்ம வந்து ரொம்ப நம்ம மைண்டை ஃபோர்ஸ் பண்ணிக்க வேண்டாம், ரொம்ப அதை வந்து போட்டு டார்ச்சர் பண்ண வேண்டாம்.
நம்ம மைண்டு ரிலாக்ஸாக இருந்தால் தான் நம்ம உடல் ரிலாக்ஸாக இருக்கும். அது ஹாப்பியாக இருந்தாலே இன்றைய நாள் சந்தோஷமாக தானே இருக்கும். இன்றைய நாள் ஹாப்பியாக இருக்கணும், இந்த நிமிஷம் சந்தோஷமாக இருக்கணும்னு மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறேன்னு 24 ஹவர்ஸ் ஃப்யூச்சரையே எதிர்பார்த்துட்டு இருக்காதிங்க. அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிற ப்ரெசென்ட்டே நீங்கள் ஏற்றுக்கலாங்கிற மாதிரி ஆகும். நான் அதனால தான் எப்போவுமே சொல்லுவேன், ஒரு half an hour ஒரு நாளைக்கு அவ்வளோதான். அதுக்கு மேலே நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுக்கே ஒதுக்காதீங்க. மற்ற நேரங்கள் ஃபுல்லாக நீங்கள் கிரேட்ஃபுல்லாக இருங்க. அந்தந்த நாளில் கிடைக்கிற சந்தோஷங்களுக்கு ரொம்ப நன்றி உணர்வோடு இருங்க. ரொம்ப சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள். உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்கள லவ் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற விஷயங்கள் எல்லாத்துலேயுமே என்னென்ன சரி பண்ண முடியுமோ, உங்களால் என்ன பண்ண முடியுமோ அதில் ஃபோக்கஸ் பண்ணுங்கன்னு சொல்லுவேன். மெயினான விஷயம் என்ன அப்படி தெரியுமா? எல்லாருமே அடுத்தவங்கள மாற்றணும்னு நினைக்கிறாங்க. அடுத்தவங்கள மாற்றுறதுக்காகலாம் நம்ம பிறக்கவே இல்லை. உண்மையாக சொல்கிறேன், நம்ம கற்றுக்கிட்டே இருக்க போகிறோம் லைஃப்பில். நம்ம மூலமாக யூனிவர்ஸ் வந்து மாற்றுவாங்க. அது வந்து யூனிவர்ஸ் கொடுக்குற பிளெஸ்ஸிங்ஸ். ஆனால் நம்ம வந்து யாரையுமே மாற்ற முடியாது. ஏன்னா நம்ம வந்து ஒரு சுச்சுவேஷன் ஹேண்டில் பண்ணி வந்து நமக்கான ஒரு நாலேஜ் கிடச்சிருக்கும். ஆனால் அடுத்தவங்க சுச்சுவேஷன் வந்து வேறு மாதிரி இருக்கும். அப்போ வந்து சில பேர்த்துக்கு நம்ம சொல்கிறது வந்து கரெக்டாக இருக்கும், சில பேர்த்துக்கு கரெக்டாக இருக்காது. நீங்களே நம்மளோட வீடியோஸ்லாம் எடுத்து பாருங்களேன், சில பேர் வந்து நம்ம சொல்கிறதெல்லாம் ஏற்றுக்குவாங்க. ஏன்னா அவங்களும் அதே சுச்சுவேஷன் ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க, நம்ம எனர்ஜி எல்லாம் சேமாக இருக்கும். சில பேர் வந்து ஏற்றுக்க முடியாது, ஏன்னா அவங்க வேறு சுச்சுவேஷன் ஹேண்டில் பண்ணுவாங்க. அதுக்காக நான் போய் அவங்கள திட்ட முடியுமா? முடியாது. அவங்க வீடியோ போடாதீங்கன்னு சொன்னால் நான் போடாமல் இருக்க போகிறேன்னா கிடையாது. அதனால் எப்பவுமே அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்கவுங்க வாழ்ந்துடணும். நம்மளோட லைஃப்பை நம்ம சந்தோஷமாக வாழுவோம். நமக்கு தேவையானதை பிரபஞ்சம் கொடுப்பாங்க. ஸோ உங்களுக்கான பர்சனையும் நீங்கள் அட்ராக்ட் பண்ணுறீங்கனாலும் அவங்களோட லைஃப்பை அவங்கள அப்படியே வாழ விடுங்க. உங்களால் என்ன பண்ண முடியும், உங்களால் என்ன சேஞ்ச் பண்ண முடியுங்கிறத மட்டும் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துகிட்டு உங்களை நீங்கள் சேஞ்ச் பண்ண ட்ரை பண்ணுங்கள். யூனிவர்ஸ் வந்து கரெக்டாக உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்திடுவாங்க. ஸோ இனிமேல் நம்ம வந்து நம்மளோட வாழ்க்கையை ஃபோக்கஸ் பண்ணி நம்ம சந்தோஷமாக இருந்துட்டோம் அப்படின்னாலே யாரை நினச்சும் நம்ம ஃபீல் பண்ண மாட்டோம், யாரை நினச்சும் நம்ம அழுக மாட்டோம். கஷ்டமாக தான் இருக்கும், ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கஷ்டமாக தான் இருக்கும். படிப்படியாக சேஞ்ச் ஆகும்னு நம்புங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் பேபி ஸ்டெப் எடுத்து வைங்க. லைஃப் வந்து ஒரு கட்டத்தில் நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி இருக்கும். ஏன்னா லைஃபுங்கிறது சொடுக்கு போகிற நேரத்தில் ஓடுற விஷயம் தான். ஸோ இன்றைக்கி இருக்கிற மாதிரியே நாளைக்கு இருக்காது. ஸோ இந்த நிமிஷமும் மாறும். நீங்களும் வந்து சந்தோஷமாக இருப்பீங்க. கண்டிப்பாக சந்தோஷமாக இருக்கிறதுக்கான சூழ்நிலைகளை பிரபஞ்சம் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. நம்ம எல்லாருமே ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்கும். பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள். Thank you, thank you, thank you friends, thank you universe.